ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம AquaWonderland அப்படின்ற கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடை எங்கே இருக்குன்னா Kolathur ல இருக்கு. ஸோ இந்த கடையில் நம்ம என்ன ஸ்பெஷலாக பார்க்க போறோம்னா, இங்கே இருக்கிறது எல்லாமே பிளான்டட் Fishes. ஸோ ஒரு planted tank நீங்கள் செட் பண்ணுறீங்கன்னா அந்த டேங்கை எவ்வளோ அழகாக்கலாம், அது உள்ள என்னென்ன ஃபிஷ்ஷஸ்லாம் நீங்கள் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா பிளான்டட் டேங்க்கு அவங்களே வந்து செட்டப் பண்ணியும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த கடையோட டீட்டெயில் நான் ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸு, உங்களுக்கு குவாலிட்டியும் சூப்பரான குவாலிட்டியில் கொடுக்குறாங்க. கடையோட டீட்டெயில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நாம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே காட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கடையில அண்ணா இருக்காரு, அவர்கிட்ட நம்ம என்னென்ன Fishes அதோட டீட்டெயில் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi bro, எப்படி இருக்கீங்க?
Hi bro, நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
Okay bro.
Bro உங்க பேரு ப்ரோ?
மோகன் ப்ரோ.
ஓகே ப்ரோ. நம்ம கடையில என்னென்ன ப்ரோ பாக்குறோம்?
ஃபுல்லாக பிளானட் அசசரிஸ் தான் ப்ரோ. டெரரியம் பிளான்ட்ஸ், டேங்க்கு ஃபுல்லாக பிளான்ட் பற்றி தான் பண்ணுறோம்.
சரி,
பிளான்ட்டுக்கு இருந்தால் கஸ்டமர் தான் வாங்க, ரெகுலராக நல்லா இருக்கும் பார்க்க. பெஸ்ட் அண்ட் ப்ரைஸில் கொடுத்துருவோம்.
நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு என்னென்ன Fishes அதோட ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபுல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
வாங்க ப்ரோ, பார்த்துடலாம் வாங்க ப்ரோ. நேனட்டா ப்ரோ, பேர் 40 வரும் உங்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் கார்டினல் பார்க்கலாம் கொஞ்சம். இது கொஞ்சம் க்ரோயிங் நல்லா இருக்கும். ஃபுல் ரேட் வரும், பேர் உங்களுக்கு 80 கிட்ட வரும்.
ஓகே, ஆமா ப்ரோ.
இதுலேயே நேன்னு பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட், இதுலேயே பெரிய சைஸ் கொஞ்சம் உங்களுக்கு ஜம்போ நியான் கொஞ்சம் பெருசா இருக்கும்.
ஓகே, ஆ
இது வந்து ஸ்னெயில் ப்ரோ, டைரக்ட் ஸ்னெயில்னுவாங்க.
ஓகே,
இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது, நம்ம கடை தான் பார்க்கலாம்.
சரி, ஓகே,
நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதுக்கடுத்தது பிளக்கோ. இது பிசினஸ் பிளக்கோ.
ஆ
நிறைய கஸ்டமர் தெரியாது பிளக்கோன்னு வாங்க, ஆனால் இது பிசினஸ் பிளக்கோ. இது 2.5 இன்ச்சஸ் தான் வளரும், ரொம்ப பெருசாலாம் வளராது உங்களுக்கு.
சரி சரி, ஆ
நார்மல் பிளக்கோலாம் இருக்கு பேர் உங்களுக்கு. நெக்ஸ்ட் இது மவுண்டன் மீனோ ப்ரோ.
ஓகே, ம்
இதுவும் டெட்ராபிஸ் தான், வெரைட்டி தான். இது லோச்சி போதும், நல்லா அழகா இருக்கும் பார்க்க. கியூப் டேங்க்லாம் போட்டீங்கன்னா பார்க்க.
ஆ சரி.
ஸோ இது லேம்பாய் டெட்ரா ப்ரோ. நைட்லாம் பார்க்க கொஞ்சம் அழகா இருக்கும். ரொம்ப ரேரான கலெக்ஷன் தான் இதெல்லாம்.
ம், கண்ணு வந்து கலர்
ஆமா, கண்ணை மட்டும் ப்ளூவா எரியும் ப்ரோ. நைட்லாம் பார்க்க அழகா இருக்கும் பார்க்க. இது எல்லர் கப்பி ப்ரோ.
ஓகே.
நீங்க எங்க பார்த்துருக்க முடியாது, கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்க.
ம்,
பிளான்ட் டேங்க்லையும் நீங்க போடலாம், நல்லா இருக்கும்.
ப்ரோ என்ன ப்ரைஸ் எவ்வளோ?
உங்களுக்கு 50, 60, 70, 80 அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் மாறும் ப்ரோ. எல்லா ஃபிஷ்ஷும் உங்களுக்கு.
சரி, ஓகே. இப்போ பார்த்த வரையும் அப்படிதான், அந்த ரேட் தான்.
அப்படிதான் ப்ரோ, அந்த ரேஞ்ச் தான் ப்ரோ.
ஆனால் 100 ருபீஸ்க்குள்ளே தான் வரும்.
100 பீஸ்க்குள்ள தான் ப்ரோ வரும். இது லோச்சு ப்ரோ. இது என்ன சொல்லுவாங்கன்னா, உங்க டேங்க்ல நார்மல் ஃபுட் யூஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் போட்டால் அது கொஞ்சம் சாப்பிடும் உங்களுக்கு, கொஞ்சம் ஹெஃப்டியா இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்கவே, க்ளீனா இருக்கும்.
ஆமாம் ப்ரோ. ஆ ஆ, க்ளீனாக இருக்கும் டேங்க்.
இது வந்து ஜீப்ரா ப்ரோ. இது வேட்டர் ஜீப்ரான்னு கொஞ்சம்.
இது வேல்டர் ஜீப்ரா ப்ரோ.
ஓகே.
இது கொஞ்சம் மேலே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழகா இருக்கும் கொஞ்சம். இது மாதிரி கொஞ்சம் நல்லா பாருங்க, நீங்களே பாருங்க,
ம். ஆ,
இன்னும் கொஞ்சம் அழகா இருக்கும்.
நல்லா நைட் டைம்ல செம்மையா ரேடியமா ப்ரோ.
நல்லா அழகா இருக்கும் பார்க்க. இது அசாசி ஸ்னெயில் ப்ரோ.
ஓகே ப்ரோ.
சரிங்களா? இதுவும் கில்லர் ஸ்னெயில் தான். இதுவும் ரேர் தான், அழகா இருக்கும் பாருங்க பார்க்க.
சரி, ஓகே.
இது போலார் பேரட் ப்ரோ.
ஓகே.
கொஞ்சம் நேட் டேங்க்ல கொஞ்சம் பீட்லாம் பண்ற மாதிரி இருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
ஆ,
அழகா இருக்கும் பார்க்க. நல்லா ஆடியான ஃபிஷ் தான், நல்லா தாங்க.
இதுதான் குட்டி போட்டு வாயிலே வச்சுக்கலாம்.
அந்த மாதிரி தான் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, அதுதான் ப்ரோ. இது சில்வர் டிப் ப்ரோ.
ஓகே.
இதுவும் டெட்ரா ஃபேமிலி தான்.
வால் எல்லாம் சூப்பரா இருக்கு ப்ரோ.
ஆமாம், நல்லா இருக்கும் பார்க்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் ரேம் ப்ரோ. ப்ளூ ரேம் இருக்கும், ஜெர்மன் ரேம் இருக்கும்.
ஓகே.
இதுலேயே வேல்டெயில் சர்ஃபே. இதெல்லாம் எங்கேயுமே பார்க்க முடியாது, கொஞ்சம் ரேரான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் கொஞ்சம்.
எல்லா ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ வருது?
இது உங்களுக்கு பேர் சர்ஃபேட்ரா 250, ரேம் 200, 300 அந்த ரேஞ்ச் வரும் ப்ரோ உங்க பேரு.
ஆ. ஓகே.
நெக்ஸ்ட் ரம்மினோஸ். நல்லா நீங்கள் பிளான்ட் டேங்க்ல ஸ்கூலிங் ஃபிஷ்னா நீங்கள் போடலாம், ட்ரை பண்ணலாம்.
சரி.
ரம்மினோஸ் டெட்ரா பேர் 80 வரும் உங்களுக்கு, நல்லா இருக்கும்.
ஆ. ஓகே.
அதுலேயே கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாட்டம் ஆல்கேட்டர்னுவாங்க.
ஆ.
இது அல்பினோ, இதுல பேண்டா இருக்கும் கொஞ்சம் உங்களுக்கு.
ஆ, கலர் கொஞ்சம் இதுவா இருக்கு.
ஆமாம், இதெல்லாம் நிறைய இருக்கு டைப் இருக்கு. அவங்க கிட்ட பெரிய ரெண்டு சார் ஸ்டாக் இருக்கணும் வரல.
ம். படுத்துட்டு இருக்காங்களா எல்லாரும்?
அதான் ப்ரோ. ஆமாம் ப்ரோ.
ஃபில்டர் கீழே தான் இருப்பாங்களா?
ஆமாம் ப்ரோ. கீழே இருக்க பாட்டம் மார்க்கெட் தான் நீங்கள் சாப்பிட பண்ணுறது.
ஆ.
நெக்ஸ்ட் இதெல்லாம் இதுலேயே சர்ஃபேட்ரா பார்த்தீங்கன்னா இதே நார்மல் சர்ஃபேட்ரா.
சரி ப்ரோ.
இது உங்களுக்கு பேர் 50 அந்த ரேஞ்ச் தான் வரும்.
ஓகே.
இது பெலூன் டைகர்.
ஓகே.
டைகர்லேயே உங்களுக்கு வித்தியாசமாக நல்லா இருக்கும் பார்க்க. பெலூன் டைகர் நல்லா இருக்கும்.
ம். இது ப்ரைஸ் எவ்வளோ
இது உங்க பேர் 250 அந்த ரேஞ்ச் வரும், நல்லா இருக்கும் பார்க்க.
ப்ரோ? இது ப்ரோ ஜொல்லா?
அது வந்து இது ஜொல்லு ப்ரோ. அது சிக்லெட் டேங்க்ல போடுவாங்க. அது கொஞ்சம் ஆடியா வளர்க்கணும், அந்த மாதிரி நீங்கள் வளர்த்துங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும், இருக்கும்.
ப்ரோ, இது ஃப்ளோரான் கூட போடலாம்.
அதோட தனியாக நீங்கள் வளர்க்க முடியும். சிக்லெட் டைப் கூட தான் நீங்கள் வளர்க்க முடியும்.
ஆ.
அதான் வரும். இது ரெட் ஃபின் டெட்ரா. இதுவும் டெட்ரா ஃபேமிலி தான் ப்ரோ.
ஓகே.
இது இதில் ரெண்டு டைப் இருக்கும். ரெட் ஃபின் இருக்கும், ரோசி டெட்ராவும் இருக்கும். கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்க வர.
ம். இது பேர் எவ்வளோ ப்ரோ?
இது பேர் உங்க 70 வரும் பேர். இது ஆர்லிகன் ஜாஸ்பரா, உங்களுக்கு பேர் 80 வரும். கொஞ்சம் அழகா இருக்கும் கொஞ்சம்.
ஓகே.
இது எஸ்பி ஜாஸ்பரா.
டபுள் கலர் பாடியிலே டபுள் கலர் வர மாதிரி இருக்கு.
ஆமாம் ப்ரோ, கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்க.
நல்லா இருக்கு. இது எவ்வளோ ப்ரோ வருது ப்ரைஸ்?
இது உங்க பேர் 80 வரும் ப்ரோ. இதே ரேம் பலூன் ரேம் ப்ரோ.
ஓகே.
உங்க பேர் 250. ஃபர்ஸ்ட் காமிச்சது நீட்டு, இது பலூன் டைப்பு கொஞ்சம் இது நல்லா இருக்கும்.
ஆ.
இதெல்லாம் எங்கேயும் பார்க்க முடியாது, யாரும் பார்க்க முடியும்.
ம். இது எவ்வளோ ப்ரோ வருது
இது உங்க பேர் 250, 300 வரும்.
ப்ரோ? இது ப்ரோ?
அது ஏஞ்சல் ப்ரோ. பிஎஸ்சி ஏஞ்சல், ஏஞ்சல் வரைச்சி தான் அதுவும் நல்லா கலெக்ஷன்.
சரி, ஓகே.
பேர் 300 வரும்.
ஆ.
வித்தியாசமா இருக்கும் பார்க்க. இது நியான் ரெயின்போ பேர் 80 வரும் உங்களுக்கு. சொல்லுங்கண்ணா. ஜீப்ராவாண்ணா? அது 80 வரும், அது 120 வரும். சரி பாருண்ணா.
ஃபர்ஸ்ட் நீங்க எல்லர் கப்பின்னு பார்த்தீங்களா, இதே ப்ளூ கப்பின்னு வாங்க.
ப்ரோ அடுத்தது இது ப்ரோ. ஆமா.
கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்க, ப்ளூஷாக கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்க.
ஓகே. ஆனா வீடியோ பார்க்கறத விட நேர்ல பார்த்தா இன்னும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரா இருக்கு. கலர்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ அருமையான கலர்ஸ். ஸோ எல்லாமே வந்து ஆக்டிவா தான் இருக்கு. பாத்தீங்கன்னா எந்த ஃபிஷஸுமே வந்து இன்ஆக்டிவா இருக்குன்னு சொல்லவே முடியாது. எல்லாமே ஆக்டிவா குட் குவாலிட்டியோட இருக்கு. ஸோ நீங்க
இது ஒரு ரெயின்போ ப்ரோ, போஸ்மேன் ரெயின்போ. இது கொஞ்சம் செம்ம அழகா இருக்கும் பார்க்க. டேங்க்லாம் போட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும்.
ம்
இது வந்து கோல்டன் நம்பர் ப்ரோ.
ஓகே.
இது வந்து நீங்கள் பிளான் டேங்க்ல போகிற ஒரு ஃபிஷஸ் தான். இல்லை நேனோ டேங்க்லாம் இருந்தால் நீங்கள் கண்ணு முன்னு நீங்கள் வாங்கி போடலாம்.
ம்
அவ்வளோ அழகா இருக்கும் பார்க்க. ஆனால் அதாவது உள்ள ஃபெதர் ஃபின்னு ஒன்று இருக்கும்.
ஓகே.
அதெல்லாம் உங்களுக்கு அழகா ரொம்ப ரேராக தான் பார்ப்பீங்க. அது இருக்கு பாருங்க, கீழெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஃபெதர் ஃபின் அதனால போச்சு. அதெல்லாம் நல்லா இருக்கும். அதுதான் அதெல்லாம் வந்து
சூப்பரா இருக்கு ப்ரோ அது. ப்ரோ இதெல்லாம் பிரைஸ் எவ்வளோ ப்ரோ வரும் இந்த லைன்?
இது கோல்டன் நம்பர்னா உங்க பேர் 80. இப்போ ஃபெதர் ஃபின் சொன்ன பார்த்தீங்களா, ஃபுல் மேலு 250 வரும் பேரு.
ஆமா ஆமா. ஓகே.
இந்த போஸ்ட் பண்ணினா பேர் உங்களுக்கு 300 250 வரும். நம்மளுக்கு பார்த்து இது உங்களுக்கு 60 வரும் ப்ரோ பேர்.
எவ்வளோ ப்ரோ?
அது டிஎஸ்பி ஏஞ்சல் ப்ரோ. இது ஒரு வித்தியாசமான ஒரு ஏஞ்சல் சார்.
டிஎஸ்பியா?
ஆமா, டிஎஸ்பி ஒரு நேம்.
டிஎஸ்பி.
அது மாதிரி ஒரு ஏஞ்சல் ப்ரோ. அது உங்களுக்கு பேர் உங்களுக்கு ஸ்டார்டிங் 250 300 அந்த ரேஞ்சு கிட்ட வரும் உங்களுக்கு பேர்.
ஓகே.
அது இதுவும் நல்லா இருக்கும். இது ரெட்டே ஏட்ரா ப்ரோ. இதெல்லாம் காமனாக இருந்துருக்கும் பிளான் டேங்க்னாவே ரேட்ரா. நல்லா கூலிங் மிஸ் தான் உங்களுக்கு. பட்ஜெட் கம்மியா நீங்க நல்லா வாங்கி போடலாம், நல்லா இருக்கும். அது கோரா ப்ரோ, டிராப் போறான்னு வாங்க உங்களுக்கு.
ஓகே.
அவன் நல்லா இருக்கும். ஆக்சிஜன் தேவையில்ல, நீங்க வளர்த்துக்கலாம் உங்க டேங்க்ல.
ஓ ஆமா, ஆக்சிஜன் வேணாம் அதுக்கு.
தேவையில்ல.
இப்போ பிரைஸ்ல எவ்வளோ வருது?
அவங்க பேர் 150 வரும் ப்ரோ.
எது ப்ரோ?
எவ்வளோ 40 வரும் ப்ரோ ரேட்லாம்.
ஓகே ப்ரோ, இது ப்ரோ?
இது டெனிசனி பார்பன் வாங்க ப்ரோ. கேரளாலேருந்து வருது.
ஓகே.
நல்லா இருக்கும் உங்களுக்கு. பேர் உங்க 150 250 300 ஏற்ற சைஸ் மாதிரி வரும். அதுலேயே காங்கோ இருக்கும்.
ஓகே.
காங்கோ அல்பினோ காங்கோலாம் இங்கே பார்த்துட மாட்டீங்க, வீடு எடுத்து பாருங்க.
ஆ
அதெல்லாம் உங்க பேர் 500 வரும். நல்லா பிக் சைஸ் தான் உங்களுக்கு.
இது பேர் எவ்வளோ ப்ரோ வரும்?
அது அதான் சொன்னேன் ப்ரோ, காங்கோ 500 வரும்.
ஆ
ரெண்டு தனிலாம் ஸ்டார்டிங் 150லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
எல்லாம் பிளான்டட்ல போட்டால் சூப்பராக இருக்கும் ப்ரோ.
ஆமாம்.
இன்னும்
இது மூணு டைல் மாலி ப்ரோ. இதுதான் இம்போர்ட்டட் தான். உங்க பேர் 250 வரும். மாலிலே மூணு டைல் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் கொஞ்சம்.
இதுலயே மேல் ஃபீமேல் இருக்கா ப்ரோ?
மேல் ஃபீமேல் இருக்கும், தரலாம் ப்ரோ.
இதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
மால் டைம்லாம் கண்டுபிடிச்சிடலாம் ப்ரோ. இது காஸ்டா ஏட்ரா ப்ரோ. இதுவும் நல்லா ஸ்கூலிங் பீஸ் தான். உங்களுக்கு பேர் 100 வரும். நல்ல மீன் தான்.
இது ப்ரோ இவங்க பிரானா
இது இதுவும் ரெயின்போ தான் ப்ரோ. இப்போ டெனிசன் சொன்ன பார்த்தீங்களா, இதுவும் ஒரு ரிவர் ஃபிஷ் தான்.
ஆ
இதுவும் ரெயின்போ தான். இதுவும் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்க தான்.
இது
இது zebra bro, veiltail zebra bro. கொஞ்சம் மேலே தான் பார்த்தேன்.
ப்ரோ எவ்வளோ ப்ரோ வரும் ப்ரைஸ் இருந்தா?
இது உங்களுக்கு அது 100 வரும். இந்த ரெயின்போலாம் பார்த்தீங்கன்னா 300.
ஆ
இந்த வெல்டெல் ஜீப்ரா பார்த்தீங்கன்னா பேரண்ட் சைஸ் பேர் 150 200 வரும்.
இது எல்லாம் பிளான்ட், ஃபுல்லாக பிளான்ட் ப்ரோ.
இதுதான் planted tank.
உட்டன் ட்ராக்ல இருக்கிற பிளான்ட்.
ஓகே
இது ஆஃப் ப்ளூ ஏஞ்சல்னு வாங்க ப்ரோ. கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்துச்சு.
ஓகே
ஆஃப் க்ரீன் ஏஞ்சல்னு வாங்க, அது நல்லா இருக்கும்.
இது ப்ரோ?
அதுவும் அதான் காமிச்சோம், சில்வர் டிப் தான் நம்ம ஃபுல்லாக போட்டு.
ஆ ப்ரோ பிளான்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ வருது? எல்லாமே
பிளான் ஸ்டார்டிங் 40 ருபீஸ் வரும் ப்ரோ. இதெல்லாம் உட்டன் ட்ராக்ல 350 400 வரும், இல்லை 250 வரும்.
ஓகே 250 தான்.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் உட்டன் ட்ராக்ல வெட்டுற பிளான்ட்ஸு.
ஆ
அனிபியாஸ்னு வாங்க, அனிபியாஸ் ஒரு டைப் ப்ரோ. 250 வரும். ஜாவா ஃபன்லாம் 180 வரும்.
ஆ
இதெல்லாம் உங்களுக்கு அனிபியாஸ் நானா, அனிபியாஸ் கோல்டு இருக்கு.
Okay.
Next Anubias coin leaf, Anubias நானா பெட்டிட்டு இருக்கும், எல்லாமே இருக்கு பாரு.
ம்
இதெல்லாம் அனிபியாஸ் வெரைட்டி ப்ரோ. இதெல்லாம் உங்களுக்கு 350 450 வரும்.
Okay bro. Bro
இதுவும் பால் பெட்டிஸ் ப்ரோ. டெரரியுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் பிளான்ஸ் தான் உங்களுக்கு.
ஓ கவரில் கட்டி வச்சிருக்கீங்க ஒன்றா?
இதுவும் 10 டேஸ் அப்படியே இருக்கும். இதெல்லாம் உங்க மாஸ் தான், டெரரியம் மாஸ்ன்னு வாங்க.
ஓகே.
இதெல்லாம் நல்லா இருக்கும். ரிப்பர் மாஸ் வரும். இது ஜாவா ஃபன்.
ஓகே
இதெல்லாம் உங்களுக்கு 40 ருபீஸ் வரும்.
சரி ப்ரோ.
இந்த கவர் பண்ணிக்கோங்க.
எல்லாமே
ஆமாம், எல்லாமே 40 தான் வரும். நீங்கள் பிளான்ட் வாங்குற மாதிரி தேர்ஸ்டே ஃப்ரைடே இங்கே வாங்க, எல்லா பிளான்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். 40 தான் ப்ரோ வரும். இப்போதான் ஸ்டார்டிங் இவ்வளோ தான் இருக்கு. உள்ள டிஷ்யூலையும் இருக்கு பாருங்க கொஞ்சம். இதெல்லாம் உங்களுக்கு கார்பெட்டிங் பிளான்ட் தான். மாண்டி கார்லான்னு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு கார்பெட்டிங் பிளான்ட் தான்.
ஓகே
பாருங்க, சரி பாருங்க, காட்டுங்க. நல்லா வந்து நீங்கள் நேரில் வந்து ரிசர்ச் பண்ணுங்க, நல்லா இருக்கும் கடை. எல்லாமே பார்க்கலாம். ஒன்றா பிளான்ட் வேணா கூட நாங்கள் எடுத்து கூட தருவோம், பிரச்சனை இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீடியோ பார்க்கறது ட்ரைலர் தான். மெயின் பிக்சர் இங்க வந்தீங்கன்னா பார்க்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு எல்லாமே. நீங்க வீடியோல பார்க்கறத விட டைரக்டா வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய ஐடியா கிடைக்கும்.
நிறைய மாஸ் தான் இருக்கு, நிறைய மாசஸ்லாம் வச்சிருக்கோம். பிளான்சஸ் நிறைய இருக்கு. நீங்க நேரில் வந்து ரிசர்ச் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லா சொல்ல முடியாது, நிறைய விஷயம் இருக்கு.
ம் சரி.
நேரில் வந்து நம்ம புரிய சொல்லலாம் கஸ்டமருக்கு.
அமோகமான அம்போட இருக்கானே ப்ரோ ஐயா.
ஆமா ப்ரோ, இம்போர்ட் போறான் ப்ரோ. 2500 ரூபா தான். வெளியெல்லாம் உங்களுக்கு 4000 5000 பண்ணுவாங்க.
ஓகே
நம்ம 25 சரி 2500 தான்.
ஓகே ஓகே செமையா இருக்கு ப்ரோ. கலரும் ஓகே, ஆக்டிவாவும் இருக்கு.
ஆ நல்லா பக்காவாக இருக்கும் ப்ரோ மீன்.
இது ப்ரோ பக்கத்துல இருக்கு.
அது ப்ளூ இதுன்னு வாங்க ப்ரோ. அது 3000 வரும் ஈச்.
ஓகே 3000.
ஆமாம் ப்ரோ.
பேரு ப்ரோ?
அதே தான் ப்ளூ சொன்னீங்களா, அதே தான் 3000 தான்.
பம்பெல்லாம் செமையா இருக்கு ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, நல்லா இருக்கும்.
ரம்மினோஸ்லேயே brilliant rummynose bro. First rummynose எடுத்தீங்களே, அது நார்மல் ரம்மினோஸ்.
okay ஓகே.
இது பிரில்லியன் ரம்மினோஸ். உங்களுக்கு என்ன ஷைனிங்கா இருக்கும். சில தெரியுதா உங்களுக்கு?
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஷைனிங்கா இருக்கும். இதெல்லாம் எங்க ரொம்ப ரேரா பார்க்கலாம். நீங்க நம்ம கடையில் விசிட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இதுலயே பிளக்கோ ப்ரோ.
ஓகே.
இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பிக்மி கோடின்னுவாங்க.
ம்.
இது ரொம்ப ரேர். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, மார்க்கெட்ல எங்கேயுமே கிடைக்காது இதெல்லாம். உங்க ஆமா ஆமா, அது பாருங்க, நல்லா இருக்கும்.
அந்த வீடியோல ஃபேஸை காட்டுறான்
பாருங்க, வேற 250 வரும். ரொம்ப ரேர் தான்.
ப்ரோ. இது ப்ரோ கப்பித்துங்களா?
ஆமா ப்ரோ, கப்பி ப்ரோ. உங்க பேர் 150 வரும். இது இருக்கு பாருங்க, இம்போர்ட் கப்பி, ரெட் கப்பி.
ம். இது ப்ரோ?
இது ஜம்போ ஏர் கப்பி ப்ரோ.
Okay bro.
இது மொசாக்கி.
ஓகே, இது எவ்வளோ ப்ரோ பேர்?
இது 150 தான் ப்ரோ பேர் மகன்.
இது மொசாக்கியா?
இது மொசாக்கி ப்ரோ.
ஓகே. இதுவும் பேர் ப்ரோ.
150 தான் ப்ரோ.
இது ஓ Female fighter.
அது ஃபீமேல் ஃபைட்டர் ப்ரோ.
Okay.
இது நம்பர் கோல்டன் நம்ம கோல்டன் நம்பர் ப்ரோ.
என்ன ப்ரோ இவ்வளோ குட்டி உண்டா
நேரம் டேங்க்லாம் நீங்கள் அவ்வளோ காமிச்சின்னா நல்லா ஃபிக்ஸ் உங்களுக்கு அவ்வளோ.
ப்ரோ? இப்போ என்னன்னா பெரிய டேங்க்ல இந்த குட்டி குட்டி மீன்லாம் விட்டா எல்லா ஃபிஷஸும் அடிச்சுக்க இது பண்ண
இது அதனால லைஃப் டேங்க் நீங்கள் போடலாம் ப்ரோ. இது கப்பி, இம்போர்ட் கப்பி நல்லா இருக்கும் உங்களுக்கு.
இம்பார்ட்டன்ட் தான்.
ரெட் இருக்கும், ஒயிட் இருக்கும். இப்போ ஸ்டாக் இவ்வளோ தான் இருக்கு. அதெல்லாமே காலி முடிஞ்சிருச்சு.
ஓகே ஓகே.
நல்ல இது ஒயிட்டு, இது ப்ளூ. அது இது பேர் 150 தான் ப்ரோ முதல்ல.
எவ்வளோ ப்ரோ வந்து? ஓகே
அதாவது ஷிம்பு இருக்கும் ப்ரோ நம்ம கல்ல.
ஓகே.
ஷிம்புன்னு வாங்க. அது ஸ்டாக் ப்ளூ இருக்கும், எறா, அதாவது எல்லோ, ரெட்டு, ஆரஞ்சு பிளான்ட் டேங்க்ல போது அழகா இருக்கும்.
ஆ எறா. ம் ம் ம். பிளான்ட் டேங்க்லாம் அருமையாக இருக்கும்.
அதுக்கடுத்து பிளான்ட் டேங்க்ல அலிகேட்டர் ப்ரோ. இது கோல்டன் அலிகேட்டர்னு வாங்க.
ஓகே. சரி ப்ரோ.
இது வந்து சியாமிஸ் அலிகேட்டர்.
சரி ப்ரோ.
இது வந்து ஓட்டோஸ். இதெல்லாம் ரொம்ப ரேர். பிளான்ட் டேங்க்லேயே நம்பர் 1 அலிகேட்டர்னா இதுதான், ஓட்டோஸ்ன்னு வாங்க.
ஓ ஒட்டிக்கிட்டு போயிட்டு.
ஆமாம், லீஃப் மேலே ராக் மேலே எல்லாருக்கும் சாப்பிடுவானுங்க வேணும்.
ஆ பக்காவா இருக்கே ப்ரோ. பக்காவா ஒட்டிக்குதுல
நல்லா இருக்கும் ப்ரோ. இது டெரியம் ப்ரோ. இது
ப்ரோ. இந்த செட்டப் அப்படியே பண்ணுறதா இருந்தா எவ்வளோ ப்ரோ?
30K ஆகிடும் ப்ரோ. ஓகே, 30K.
30K.
இப்போ செட் பண்ணுறோம். பிளான் டேங்க்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். டேங்க்கு இது 3 ஃபீட் ப்ரோ.
ப்ரோ இது எவ்வளோ, எத்தனை ஃபீட் ப்ரோ இது?
டேங்க்கு தான் 2 அடி தான்.
ஆ ஆ ஆ.
டேங்க் இன்னும் வரல, புக் பண்ணியிருக்கோம், வரும். 3 ஃபீட் டேங்க்கு, 3 ஃபீட் அந்த கேபினெட்.
சரி, எவ்வளோ ப்ரோ ப்ரைஸ் வருது இதுக்கெல்லாம்?
இது கேபினட் மட்டும் உங்களுக்கு 15 வரும். டேங்க் பார்த்தீங்கன்னா அல்ட்ரா டேங்க் தான், ஒரு 18,000 கிட்ட வந்துடும். இது பிளான் டேங்க் ப்ரோ.
Okay bro.
இன்னும் செட் பண்ணல. செட் பண்ணால் திருப்பி உங்களுக்கு கூப்பிட்றோம், வந்து கடையில் செட் பண்ண வந்து திருப்பி
ஓகே சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. கேபினெட்டோட எவ்வளோ ப்ரோ வரும் செட் பண்ணி?
செட்டு நீங்கள் பக்காவாக நல்லா பிளான் டேங்க் செட் பண்ணிக்கோங்கன்னா ஒரு 45K ஆகிடும் ப்ரோ.
ம் ம்.
நல்லா சீ ஒரு சில்டர்லாம் வச்சு நல்லா பக்காவாக செட் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி ஓகே.
அதாவது லைட்லாம் இருக்கு.
ஓகே.
சீரோஸ் லைட்டு இதெல்லாம் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க.
ம் சரி ஓகே.
முதல்ல இது வந்து ரிசர்ச் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். அதாவது பிளான்ட் ஏற்ற மாதிரி சாயில், ஏடிஎஸ் சாயில் இதெல்லாம் வெளியெல்லாம் நார்மல் சாயில் போட்டு வித்துன்னு இருக்காங்க.
ம் சரி
3000 ரூபாய், 3500 ரூபாய். கடையில் உங்களுக்கு 2700 ரூபாய் தான்.
ஓகே.
டிராபிகா சாயில்லாம் உங்களுக்கு 2800 ரூபாய்.
ம்
அதாவது பிளாட்டினம் இருக்கும் 2200 ரூபாய், அந்த ரேஞ்ச் தான் வரும். இதெல்லாம் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. வந்து பாருங்க நம்ம கடையில்.
ப்ரோ இது ப்ரோ இந்த மாதிரியே செட் பண்ணி கொடுப்பீங்களா?
எல்லாம் நீங்கள் கஸ்டமர் ஆர்டர் இருக்கும் ப்ரோ.
மாடல் இது.
நீங்கள் கஸ்டமர் ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ.
ம் ப்ரோ எல்லாம் ஜீரோ மெயின்டெனன்ஸ் ஆகும்.
ஈஸி மெயின்டெனன்ஸ் தான் ப்ரோ. ஃபர்ஸ்ட் டைம் தான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்குன்னா மிச்சம் எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருவோம், சொல்லி கொடுத்துருவோம்.
ம் ம் ம்
3 மந்த்துக்கு நாங்களே வந்து விசிட் பண்ணி கூட பண்ணி பார்த்துருவோம்.
சரி ஓகே ஓகே. ப்ரோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பவுலு, சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் டெரையும் பவுல் ப்ரோ, டெரையும் செட் பண்ணலாம்.
ஓகே எவ்வளோ ப்ரோ வந்து ப்ரைஸ் இதெல்லாம்?
அந்த பவுல்லாம் உங்களுக்கு 650 700 வரும். டேங்க்லாம் இருக்கு பாருங்க. டேங்க்லாம் 2 ஃபீட் டேங்க்னா வெறும் டேங்க் மட்டும் வேணும்னா 6000 வரும் ப்ரோ. அல்ட்ரா டேங்க். ஆமாம் ப்ரோ,
ஆ ஓகே. எல்லாமே அல்ட்ரா கிளியர்ல எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஆமாம் தான் ப்ரோ.
ஃபினிஷிங் தான் அருமையாக இருக்குது. ஃபினிஷிங் அருமையாக இருக்குது.
அது சாயில் போடுறேன், கீழே போடுற super 4, next root tablet செடிக்கு அந்த கீழே வைக்கிறது.
okay ஓகே.
அதாவது பிளான்ட்டுக்கு மினரல்ஸ் ஏடியா இருக்கு, டிராபிகா இருக்கு, ஏபிடி இருக்கு, மான்ஸ்டர் லைன் இருக்கு.
ம் ம் ஓகே ஓகே.
உங்கன்னா தேவை ஃபெர்டிலைசர்லையும் நம்மளுக்கு என்ன தேவை எல்லா ப்ராடக்டாக இருக்கு நம்ம கிட்ட வந்து.
ஓகே.
மீனுக்கு ஏற்ற ஃபுட்டு ப்ரோ, அதெல்லாம் லைட்டு ஏற்ற.
இது ப்ரோ இது ஃபுட்டுங்களா?
ஆமாம், மீனுக்கு ஏற்ற சின்ன சின்ன மீனுக்கெல்லாம் ஃபுட்டு டெட்ராபைட்ஸ்வாங்க.
ஓகே
மேலே பார்த்தீங்கன்னா கூலிங் ஃபேன், அதெல்லாம் டெம்பரேச்சர் வரைக்கும் பிளான்ட் டேங்க்ல போகிறது.
ஓகே ஓகே.
அது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டு, ரோபோ லைட்டுன்றது உங்களுக்கு.
ஆ சரி
அதே மாதிரி பிராண்டாக பார்த்தீங்கன்னா நியோலிஸ் இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம்.
ஓகே சரி.
அதாவது கேனிஸ்டர் இருக்கும்.
இது எல்லாமே லைட்டு தான்ல?
ஆமாம் ப்ரோ, எல்லாமே லைட் தான் ப்ரோ. அது கேனிஸ்டரு, ஃப்ராங்கன் ஃபில்ட்ரு, ஸ்கிம்மரு எல்லாமே வச்சுருக்கு.
ப்ரோ ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ? ப்ரைஸ் சொல்லிட்டீங்க மாறும்.
ப்ரைஸ் ஒன்று ஒன்று ஒரு ரேட் மாறும் ப்ரோ. நீங்கள் கடையை வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
சரி ஓகே. சும்மா ஒரு இவ்வளோ ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் லைட்
ஆல்ரெடி இப்போ ஃபேன் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபாயில இருக்கு, 3000 ரூபாயில இருக்கு.
ஆ
அந்த மாதிரி நீங்கள் கடையை வந்து ரிசர்ச் பண்ணி பாருங்க.
ஆ அதே மாதிரி லைட்டு எவ்வளோ ஸ்டார்ட்?
லைட்டு ஸ்டார்டிங் 700 ரூபாயில இருக்கு.
ஆ
அதே லைட் 2000 ரூபாயில இருக்கு, 5000 ரூபாய் இருக்கு, 20,000 ரூபாய், 30,000, 1,00,000 ரூபாய் லைட்டு வாங்க.
Canister filter bro?
Channel சன்சன் bro Starting 3000 ரூபாய், 4000 ரூபாய், 5000 ரூபாய், 6000 ரூபாய், ஒரு ஏற்ற மாதிரி டேங்க் சைஸ் இருக்கும்.
Okay. ஆ
ஹேங் ஆன் ஃபில்டர்லாம் இருக்கும்.
ஓகே.
அதெல்லாம் உங்க 750 650 அந்த ரேஞ்ச் வரும்.
அந்த ஃபில்டர் ப்ரோ?
அது ஸ்கிம்மர் ப்ரோ, தண்ணி மேலே ஆயில் அதெல்லாம் எடுக்கும்.
ஆ
அதெல்லாம் உங்க பெருசு 800 வரும், சின்னதாக 750 அப்படி வரும்.
ஓகே. தண்ணி எடுக்கிறது.
ஆமாம், மேலே அந்த ஆயில்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுக்கும் இது கொஞ்சம்.
ஆமாம். ஓகே.
அது ஆமாம்
அடுத்தது மெடிசன் இருக்கா ப்ரோ? இது பேட்டரி
ஆமாம் ப்ரோ, பேட்டரி மோட்ரு ப்ரோ. அது உள்ள பேட்டரி போட்டோன்னா ஓடும்.
ஓகே.
அதெல்லாம் உங்களுக்கு அது உங்களுக்கு 350 வரும் ப்ரோ.
எவ்வளோ ப்ரோ ப்ரைஸ் வருது ப்ரோ? எவ்வளோ?
நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து ஃபுல்லாக உள்ள பார்த்தீங்களா மெடிசன்லாம், அதெல்லாம் ஹை குவாலிட்டியாக இருக்கும்.
ஆமாம்.
கொஞ்சம் நல்லா பண்ணுறவங்களாம் வாங்கிக்கலாம்.
ஆ
கொஞ்சம் பட்ஜெட் இல்லாதவங்களாம் நீங்கள் இந்த மாதிரி நார்மலாக வாங்கிக்கலாம். பிளான்ட் ஃபுல்லாக பிளான்டட் தான் இருக்குது, வேற எதுவும் இல்லை உங்களுக்கு.
ஆ ஆ
ஃபுல்லாக செடி வளர்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாமே அந்த மாதிரி இருக்கு.
ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ இதெல்லாம்?
150 ஸ்டார்டிங் ப்ரோ. நெக்ஸ்ட் இதெல்லாம் ஹைடிங் பிளேஸ் ப்ரோ, சிம்பிக்கு ஹைடிங் பிளேஸ்.
ஓகே. ஆ.
இதெல்லாம் உங்களுக்கு 200 வரும்.
இது வந்து இதெல்லாம் சாயில் ப்ரோ.
ஓகே
இதுலேயே 3 லிட்டர்ல 2 வாட்டி இருக்கு. ஒன்று இதுல அமேசான்ல இருக்கு, ஒன்று பிளாட்ஃபார்ம்ல இருக்கு. 2 பிராண்ட்லயும் இருக்கு. அதாவது லாவராக் சிப்ஸ் இது இருக்கு.
okay
அதுக்கடுத்தது ஈஸி லைஃப்ல மெடிசன் இருக்கும்.
okay bro.
Next food போடுறது அந்த மேலே அது இது அதுக்கடுத்தது இதெல்லாம் இருக்கும் உங்களுக்கு.
Automatic இது ஃபுட்டரு. நம்ம கடையில பிளான்டட் டேங்க்குக்கு என்ன வேணுமோ ஓகே.
எல்லாமே இருக்கு ப்ரோ. வந்து கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க.
காயில் இல்லை ப்ரோ இதெல்லாம்
ஆமா, சாயில் பொருளாம். அதுக்கடுத்து
எட்டு முதல் எல்லாமே இருக்கு.
அதை செடி வைக்கிறது இண்டிகேட்டர் இருக்கும்.
ஓகே.
பிளான்ட் வைக்கிறது சிசரிங்கு, அது செக்கரு, அது ஃபுல்லாக பிளான்டட் டேங்க்ல என்ன நம்மளுக்கு தேவைப்படுதோ எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட.
ஆ ப்ரோ கல்லு கூட இருக்கா?
ராக்கும் இருக்கும் ப்ரோ. எலிஃபண்ட் ராக் இருக்கு.
ஓகே ப்ரோ, இது எவ்வளோ ப்ரோ கிலோ?
கேஜி 160 தரலாம் ப்ரோ.
ஓகே.
அதாவது லாவா ராக்கு, அதுக்கடுத்தது டிராகன் ராக்கு, அதாவது ஏடியா ராக்கு இருக்கும்.
ம் ஓகே. ம் ம்
வெளியே பார்த்தீங்கன்னா டிஃப்ரூட் இருக்கும் கரெக்டாக. இப்போதைக்கு ஸ்டாக் கம்மியாக தான் இருக்கு. சாண்ட் இருக்கும், சாண்டு, சாயில் நார்மல்.
ஓகே சார். ஆ இல்லை எவ்வளோ ப்ரோ ப்ரைஸ் எல்லாமே எவ்வளோ?
அதாவது ஸ்டாக் உட்டெல்லாம் வச்சு உட்டுன்னு பார்த்தீங்கன்னா 600 வரும். ராக்லாம் 160 வரும் கேஜி.
ஓகே சரி ஓகே ப்ரோ.
இப்போதைக்கு ஸ்டாக் இவ்வளோ தான் இருக்குது உட்டெல்லாம்.
ஆனால் விட்டும் இருக்கு நம்ம கிட்ட.
உட்டும் இருக்குது. ஃபுல்லாக பிளான்ட் தான் ப்ரோ.
ம் சரி ஓகே.
கடையாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. CO2 அதெல்லாம் இருக்கும் உங்களுக்கு சிலிண்டர்லாம். அதாவது கூலிங் ஃபேன், டைமரு, செடி வைக்கிற எல்லாமே எடுத்து வாங்க.
இதெல்லாம் இருக்கும்.
அதெல்லாம் உங்க அந்த கேனிஸ்டர்ல மாட்டுற லில்லி பைப்புன்னு வாங்க ப்ரோ.
ஆ
அதிலே கொடுத்துருப்பாங்க. அதில் பிளாஸ்டிக்ல வரும், கொஞ்சம் கஷ்டமா எப்படி கண்ணாடியில் வரும், கொஞ்சம் ப்ரீமியர் லுக்காக இருக்கும் பார்த்துக்கலாம். அது டைமர் இருக்கும், கூலிங் ஃபேனு, ஏதாவது ஸ்க்ரப்பரு, இந்த பிளேட் போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
இந்த ஆல்கெல்லாம் வர்றதுக்கு
ஆ என்ன ப்ரோ ஆத்து மாதிரி டெம்பரேச்சர்.
ஃபுல்லாக பிளான்டர் தான் ப்ரோ. தண்ணிக்குள்ளே இது வைக்கிறது ஒரு டெம்பரேச்சர் ப்ரோ, அதை பார்க்கறதுக்கு ப்ரோ. அது சிலிண்டர் இருக்கும், 2 லிட்டர் இருக்கும், 3 லிட்டர் இருக்கும். CO2 சிலிண்டர்னு உங்களுக்கு.
ஓகே
இதெல்லாம் பிளான். ஆமாம் bro, 2 litre 3 litre cylinder.
Bro, ரொம்ப thanks.
Okay bro,
நீங்க வந்து எல்லாமே நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
okay bro.
உங்களுடைய கடை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மற்றபடி உங்களை ஃபாலோ பண்றதுக்கு வேற எதுனா வே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம.
ஆமாம் ப்ரோ, இன்ஸ்டா பேஜ் இருக்கு, AquaWonderland இன்ஸ்டால இருக்கு.
ஓகே okay
இங்க வரும் இன்ஸ்டால மட்டும் தான் இப்போ யூடியூப்ல இன்ஸ்டால வந்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க.
சரி
அதிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
சரி.
இப்போ நான் அவங்க வாட்ஸ்அப்ல எது வேணா வாட்ஸ்அப் நம்பர்ல கொடுத்துருக்கோம், நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை ப்ரோ.
நம்ம கடை எப்படி ப்ரோ டெலிவரி எப்படி எல்லா இடத்துக்குமே பண்ணிடுவீங்க?
டெலிவரி போட்டுருக்கு ப்ரோ, எல்லாம் வெளியூரும் இருக்கு, எல்லாமே பண்ணிக்கலாம் ப்ரோ. நல்லா இதுவும் ஆல் ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக பண்ணுறோம் ப்ரோ, பிரச்சனை இல்லை ப்ரோ.
சரி, ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா பண்ணுவீங்க. ஓகே ஓகே ப்ரோ, எங்க கேட்டாலுமே நம்மளுடைய சேனல் பேர் வந்து AQUA THULIGAL.
எங்கே தான் கேட்டாலும் வாங்க ப்ரோ. உங்க சேனல் பேசுனீங்கன்னா ஒரு தனி டிஸ்கவுண்ட் தரலாம் ப்ரோ. வாங்க ப்ரோ, பிரச்சனை இல்லை ப்ரோ.
ஓகே ப்ரோ, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா கொஞ்சம் பெஸ்டா கவனிச்சு அவங்களுக்கு வந்து பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி கொடுங்க ப்ரோ.
ஓகே, பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ, பிரச்சனை இல்லை ப்ரோ.
இவ்வளவு நேரம் உங்களுடைய டைம் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thank you bro.
Okay bro, thanks bro.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அண்ணன் நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.